சரி, ஓ
வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு. நான் ஒண்டியும் தான் சம்பாதிக்கிறேன், நான் ஒண்டியும் தான் எல்லாமே பண்ணிக்கிறேன்.
அப்படி.
மூணு நாலு லட்சம் ரூபா கடன் வச்சுட்டு போயிட்டாரு. அந்த கடனை நான் தான் அடைக்கிறேன்.
கடன் சம்பளம் வந்து முந்நூறுரூவான்னு சொன்னீங்க ஒரு நாளைக்கு.
ம்
சம்பளம் வந்து உங்களுக்கு போதுமா இருக்குதா?
அது பத்தாது.
பத்தாது தான். என் கொல்லை மறிக்க பார்த்துக்கிடுவேன்.
சரி.
நம்ம அடுத்தவளை ஏற்கல, அடுத்த வீட்டு காசெல்லாம் ஆசைப்பட மாட்டோம். நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் கட்டுறோம், நேர்மையாக இருக்கிறோம்.
ம்
நாற்பதாயிரம் கொடுத்தோம்னா நம்ம நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சேர்த்து கட்டுற மாதிரி வரும்.
அதிகமாக போட்டு கட்டணும். எங்களுக்கு வேலை ஓயாது. நூறு நாள் வேலைக்கு ஓடுவோம், இங்கே ஓடுவோம்.
ம் உழைச்சாதான் சோறு.
ஆ ஆனால் கஷ்டப்படுவோம். ஆ கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றோம்.
ம். அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அதிராம்பட்டினத்தில் ஒரு தோப்புல தேங்காய் வெட்டு ஒரு ஐம்பது நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி தேங்காய் வெட்டுலாம் நடக்கும். வெளியூர்களெல்லாம் வந்து பொள்ளாச்சி அந்த மாதிரி ஊர்களெல்லாம் வந்து மரத்து மேலே ஏறி தேங்காய் பறிப்பாங்க. நம்ம ஊரில் வந்து கம்பால தான் பறிப்பாங்க. அவ்வளோ பெரிய அலக்கு இருக்கும், அதை கழுத்தில் வச்சு கொண்டு போவாங்க தேங்காய் வெட்டுக்கெல்லாம். இப்போது ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மரத்துக்கிட்டேயாச்சும் பறிச்சிடுவாங்க. ஒரு அஞ்சாறு பேர் போவாங்க, இரநூறு மரத்துக்கிட்டேயாச்சும் பறிச்சிடுவாங்க. நம்ம அந்த தேங்காய் வெட்டை தான் கவர் பண்ண போகிறோம். ஏன்னா தேங்காய் வெட்டை கவர் பண்ணி பல வருஷம் ஆச்சு. படிப்பு தான் பாஸ்போர்ட்ன்ற ஒரு பேஜ் ஒரு வீடியோவில் தான் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. அதிலே வந்து ஒரு மூணு செகண்டு தான் வரும். இப்போது நம்ம வந்து தெளிவாக தேங்காய் வெட்டு பண்ணுறவங்க கிட்ட என்ன முறை, எப்படி பண்ணுறீங்க, எத்தனை வருஷமாக பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த அனுபவத்தை கேட்டு நான் வீடியோவை போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தாத்தா இருக்கும்போது போனது சும்மா போகலாம், யாருமே வீடியோ போடலை, சரி நம்ம முதல் ஆளாக இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். போதும். முன்னாடி சைக்கிளில் வருவாங்கல்ல தேங்காய் வெட்டுக்கு. இது எத்தனை அடி அளக்குண்ணா அது? ஆ நாற்பது அடி. தலைவர் அவங்க பேர் என்ன?
தங்கராசி.
எத்தனை வருஷமா தேங்காய் வெட்டிட்டு இருக்கிறிய?
நான் இருபது வருஷம் வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
இருபது வருஷமா. சரி, உங்கள் எத்தனை பேர் எத்தனை பேராக சேர்ந்து வெட்ட போவீங்க?
நாங்கள் பன்னெண்டு பேர்.
ஒரு முந்நூறு மரம் வெட்டணும்டா எத்தனை எவ்வளோ நேரம்?
முந்நூறு மரமா நாலு மணி நேரம் முடியும்.
நாலு மணி நேரத்தில் முந்நூறு மரத்தை வெட்டிடுவீங்க.
வெட்டிடுவோம்.
ஓகே, பத்து பேராக போய்.
ஆமாம்,
சரி சரி. நீங்கள் இது அளக்கெல்லாம் எப்படி கொண்டு வரீங்க? கழுத்தில் வச்சு கொண்டு வரீங்களா?
காலத்தில் சைக்கிள்லாம் கொண்டு வருவோம் நாங்கள்.
சைக்கிளில் தான் கொண்டு வரீங்க?
பைக் பைக்கில் பைக்கில்.
பைக் இப்போ பைக்கு மாறிடுச்சு, முன்னாடி சைக்கிள்.
ஆமாம், சைக்கிள் ஃபஸ்ட்டு நடந்து போனோம், அப்புறம் சைக்கிள், இப்போ பைக்கு.
இப்போ எத்தனை அடி இருக்கு அளக்கு?
இது வந்து அறுபது அடி இருக்கும் அது.
அறுபது அடி இருக்கு இந்த அளக்கு.
ஆ ஆமாம்,
இது எப்படி பேலன்ஸ்லாம் எப்படி பண்ணுறீங்க? வண்டியில்
பேலன்ஸ்லாம் கை பேலன்ஸ் தான் இங்கே, திறமை தான், திறமை தான்.
திறமை தான். இது போகும்போதே அந்த அருவாள்லாம் கட்டிட்டு போக மாட்டியா? போய் தான் கட்டுவீங்களா?
இல்லை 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 கீழே போட்டு கட்டி தேங்காய் வெட்டிட்டு அவுத்துக்கிட்டு திரும்ப கொண்டு போய் வீட்டில் போட்டு காலைல வரும்போது எடுத்துவாங்க, கட்டுவோம் தீட்டியை.
சரி சரி. எந்தெந்த ஊருக்கெல்லாம் வெட்ட போறிய?
எல்லா ஊருக்கும் போவோம் நாங்கள், போகாத ஊரே கிடையாதுங்க.
எந்தெந்த ஊர்?
தஞ்சாவூர் போயிருக்கோம், இது மருதானம் போயிருக்கோம், பேராவூரணி போயிருக்கோம், பட்டுக்கோட்டை போயிருக்கோம்,
ஆ ம் ம் ம்
அடக்கியத்தம் போயிருக்கோம்,
ம்
உள்ளிக்கோட்டை போயிருக்கோம்.
சரி. உங்கள் மொபைல் நம்பர் என்ன?
எழுபத்தி மூணு தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி எட்டு இருபது.
ஆ ஆ ம் ம் இப்போ எந்த ஊரில் வெட்டிட்டு மயிலாங்கோட்டையில்.
இப்போ வந்து மயிலாமட்டில் வெட்டிகிட்டு இருக்கோம்.
இப்போ எத்தனை மரம் வெட்டிக்கிறீங்க இது வரைக்கும்?
மயிலாமட்டில் இது வரைக்கும் வெட்டிட்டு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு தொண்ணூறு மரம் வெட்டியிருப்போம்.
தொண்ணூறு மரம் வெட்டிருக்கீங்க.
ஆமாம்
இது இல்லாமல் பக்கத்தில் ஒரு தோப்புக்கு போகணும், அந்த தோப்புல ஒரு அறுபது மரம் நிற்கிது, அதையும் வெட்டிடுவீங்க.
ஆமாம், அங்கே ஒரு அறுபது மரம் நிற்கி. ஆமாம், அதையும் வெட்டிடுவோம். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு தோப்பு ஒன்று இருக்குங்க. வந்து மொத்தம் நாற்பத்தஞ்சு மரம் நிற்கி அதில் அங்கேருந்து.
ஆ நாற்பத்தஞ்சு மரம்.
ஆமாம், நடுவி காடு போவோம் வெட்ட வேண்டியது.
சரி சரி. நடுவி காடு.
ஆமாம், அங்கே முப்பத்தஞ்சு மரம் நிற்கி. அங்கே மொத்தம் நாலு தோப்பு இன்னைக்கு வெட்டுவோம்.
சரி சரி சரி. ஓகே.
நாலு பேர் தான் நாங்கள்.
இருபது இருபது வருஷம் வெட்டிட்டு இருக்கீங்க. நாலு பேர் தான்.
ஆமாம், நாலு பேர் தான் வெட்டிட்டு வெட்டிட்டு வந்துடும்.
நாலு பேர் சேர்ந்து மொத்தத்தையும் போட்டு வெட்டிட்டு இருக்கீங்க.
ஆ,
அது எப்படி அந்த மரத்தில் அந்த இளநியை தான் பறிக்கிறியா இல்லை நெத்து பறிக்கிறேன்னு கண்டுபிடிக்கிறியா?
அது நாங்கள் வந்து மேங்கோலையை பார்த்து பார்க்குறதுங்க. குறும்பு கோலை.
மேங்கோலி அது உங்களுக்கு திறமை. அது திறமை.
திறமை அது அப்போலேருந்து.
ஏன்னா நம்ம மரத்தை தேங்காய் பார்க்கும்போது எது தேங்காய் எது இளநீன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஆ, கண்டுபிடிக்க முடியாது.
ஆனால் நீங்கள் இங்கேருந்து ஒரு அறுபது அடியில் மரத்தை பார்த்து இளநியை தனியாக தேங்காய் தனியாக எப்படி
ஆ, எழுபத்தஞ்சு அடி வரைக்கும் எங்களுக்கு நான் பார்த்து கரெக்டாக வெட்டுவோம்.
எழுபத்தஞ்சு அடி அடிக்கும்.
ஆ ஆ, உங்களுக்கு தெரி தெரியாது.
ஏன்னா நான் இப்படி பார்க்குறேன், எது தேங்காய் எது இளநீன்னு தெரில. ஆனால் நீங்கள் வந்து தேங்காய் தனியாக இளநியை தனியாக பிரிச்சு
நான் கீ கோலை வந்து மேற்கோலை மூணாம் கோலை குறும்ப பார்த்து தான் நாங்கள் வெட்டுவோங்க.
ம் இங்கேருந்து அங்கே பார்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கண்ணு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, நல்லா வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க, நீங்கள் வாங்க. நீங்கள் எத்தனை வருஷமா?
நான் பத்து வருஷமாக தாங்க.
பத்து வருஷம் ஓட்டிட்டு இருக்கீங்க. உடம்புலாம் நல்லா ஃபிட் ஆகிது. நாற்பது அடி கம்பை தூக்கிட்டு நிற்கிறீங்க, எப்படி எப்படி முடியுது?
அது பேலன்ஸ் தான், நம்ம கை பேலன்ஸ்.
பேலன்ஸ் தான். ஆனால் தாத்தாலாம் பல வருஷமா இருபது வருஷமா ஓட்டிட்டு இருக்காப்புல.
ஆமாம்,
இந்த இந்த உடம்பு வச்சுக்கிட்டு இப்படி தூக்குறாப்புல, அதான் ஒரு பெரிய சாதனையே.
அது நம்மளுடைய திறமை,
தொழிலில் சொல்ல அந்த தொழிலெல்லாம் திறமை
ஆ
ஒரு பலன், அதுதான்.
பொறுத்து தான் இருக்குது.
சரி சரி சரிண்ணா சரிண்ணா. இப்போ எப்படி எப்படி பைக்கில் வர்றீங்க? இப்போ முன்னாடி சைக்கிளில் போய் எல்லாரும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு நடந்து போனோம் கம்பை தூக்கிட்டு, அப்புறம் சைக்கிளில் வந்தான், இப்போ பைக்கில் போயிட்டு இருக்காங்க.
ஆ ஆ எப்படி இந்த இந்த வளைவுலாம் பெரிய வளைவாக வருதா? எப்படி வந்து அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறீங்க?
அதனுடைய நம்ம கையோட திறமை இருக்குங்க. அந்த அந்த பக்கம் திருப்பிக்கிற முடியும்.
தோலில் கம்பு வச்சு போல ஒரு இது இருக்கும்.
ஆ ஆ சரி சரி. ஆனால் இப்போ செம்ம பேலன்ஸ் அது.
ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் ஐயப்பன்.
ஐயப்பன். சரிண்ணா சரிண்ணா. ஆ.
உங்கள் பேர் என்ன?
சரஸ்வதி.
உங்கள் பேர்?
சத்யா.
எத்தனை வருஷமா வந்து தேங்காய் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் முப்பது வருஷமாக வேலை பார்க்குறோம்.
முப்பது வருஷமா.
ம்.
சரி, முப்பது வருஷத்துல வந்து இப்போ எத்தனை நாள் இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கேன்?
இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு வேலை பார்ப்போம்.
பதினஞ்சு நாளைக்கு வேலை பார்ப்பீங்க.
அப்புறம் நூறு நாள் வேலைக்கு போயிடுவோம்.
நூறு நாள் வேலைக்கு போயிருவீங்க.
ஆ, அந்த வேலை தான் பார்ப்போம். நூறு நாள் வேலை இல்லாட்டி தேங்காய் வெட்டு.
தேங்காய் வெட்டி இடையில வந்தாலும் தேங்காயில் ஓடிடுவோம்.
தேங்காயில் வந்துடுவீங்க.
ம்.
ம்.
சரி சரி சரி. இல்லை கூலிலாம் எவ்வளோ வாங்குறீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சம்பளம் கொடுப்பாங்க.
ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சம் முந்நூறுரூவா சம்பளம், ரெண்டு தேங்காய் கொடுப்பாங்க.
ரெண்டு தேங்காய் கொடுப்பாங்க. ஆ,
நீங்கள் எத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டீங்க வேலை? முப்பது வருஷமா.
முப்பது வருஷமாக ஆள்றேன் தேங்காய்.
நீங்கள்
நாங்கள் இப்போ என்ன இடையில கொஞ்ச நாள் இந்த ஆள் இல்லைன்னா சேர்த்து அழைச்சிட்டு போவோம்.
ஆள் இல்லாட்டி சேர்த்து அழைச்சிட்டு வருவாங்க.
ஆ, சேர்த்துக்கிடுவோம்.
சரி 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 சரி. இது
நடவுக்கு போவோம், களை எடுக்க போவோம்,
நடவுக்கு போவோம், களை எடுக்க போவோம், கடல கொல்லை கொத்துற வேலை, கருதறுப்பு,
ம்
இதெல்லாம் போவோம்.
அப்புறம் அந்த மாதிரி கொல்லை சுத்தம் பண்ணணும்னா சொன்னோன்னா கொல்லையெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுப்போம்.
சுத்தம்.
ம்
வாய்க்கால் வரப்பு போடுவோம். இந்த பூண்டு செடி அரிக்க சொன்னாங்கன்னா அரிச்சு கொடுப்போம்.
ஆ
என்னென்ன வேலை சொல்கிறாங்களோ தோப்புல அந்த வேலை செஞ்சு கொடுப்போம்.
தோப்புல உள்ள எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பீங்க.
ஆ
ஆ, செஞ்சு
சரி சரி. இப்போ சம்பளம்லாம் எப்படி உங்களுக்கு? சம்பளம் வந்து முந்நூறுரூவான்னு சொன்னீங்க ஒரு நாளைக்கு.
ஆ
ம்.
சம்பளம் வந்து உங்களுக்கு போதுமா இருக்குதா?
அது பத்தாது.
பத்தாது தான்.
ஆ
ஒரு ஒரு இடத்துல தேங்காய் வெட்டுக்கு கேட்கும் போது தேங்காய் அதிகமாக வந்துட்டுனா ஒரு முந்நூற்றம்பது ரூபா போட்டு தாங்க காக்கான்னு கேட்போம். அதே மாதிரி போட்டு கொடுப்பாங்க.
ஆ ம்
ஒரு ஒரு இடத்துல வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அவங்கள்ட்டையும் கேட்போம். ஒரு நானூறுரூவான்னு சம்பளம் போட்டு கொடுப்பாங்க.
போட்டு கொடுப்பாங்க.
ம், போதும்.
போட்டு கொடுப்பாங்க.
அது எப்படி வீட்டு தேவைகளுக்கெல்லாம் சரியா வருதா?
ஆ ம் சரியா.
ஆ ஆ யா.
சரி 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 சரி
என்ன தேவையாது குழு வாங்கி வச்சுக்கிட்டு கட்டுறோம். அதான் குழு பிரச்சனை தான் எங்களுக்கு.
சரி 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 சரி.
ஆ,
இந்த குழுன்னா என்ன?
குழுவுன்னா என்ன சார், ஐம்பதாயிரம் லோன் எடுப்போம்.
ம்
எடுத்துக்கிட்டு வந்து மாதம் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கட்டுறோம். மாதம் மாதம்
வட்டி இல்லாமையா வட்டியோடையா?
வட்டி எடுத்துக்கிடுவாங்க, அவங்க
வட்டி வட்டி பத்தாயிரம்.
வட்டி எடுத்துக்கிடுவாங்க.
ஆ,
எடுத்துக்கிடுவாங்க. நம்ம கொஞ்சம் கூட அதிகம் இப்போ நாற்பதாயிரரூவா கொடுத்தோம்னா நம்ம நாற்பத்தி அஞ்சாயிரரூவா சேர்த்து கட்டுற மாதிரி வரும்.
அதிகமாக போட்டு கட்டணும்.
அதை நீங்கள் டெய்லியும் கட்டிடுவீங்களா மாதம்
ஆ, மாதம் மாதம்
மாதம் மாதம் கட்டணும்.
மாதம்? இப்போ நீங்கள் ஒரு நாள் பார்க்குற செலவு ச சம்பளம் எல்லாமே வந்து சேர்த்து வச்சுக்கிடுவீங்க.
மாதம் மாதம்
சேர்த்து வச்சுக்கிடுவோம்.
இப்போ திடீர்னு வீட்டு தேவைகள்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அது குழு மாதிரி எடுப்பீங்களா?
அதில் குழு மாதிரியே எடுக்க மாட்டோம்.
குழு மாதிரி.
அதில் எடுத்து கட்டுறது, அப்புறம் யார்ட்டையும் காசு இல்லைன்னா அங்கிட்டு கொண்டு சேர்த்து வாங்கி குழுவை கட்டி விடுறது.
சரி.
வேலை பார்த்தா அவங்களுக்கு கொடுத்து கழிக்கிறது.
எப்படி கணக்கு வச்சுக்கிருப்பீங்க? இப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபா, நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கடன் வாங்கிக்கிறீங்க, நீங்கள் அறுபதாயிரம் ரூபா கட்டுற மாதிரி வரும்.
ஆ
நீங்கள் எப்படி வந்து கணக்கு வச்சுக்கிறீங்க? இந்த மாதம் இவ்வளோ கட்டிக்கிறோம் எழுதி வச்சுக்கிறீங்களா?
எழுதி வச்சுக்கிடுவோம்.
ஆ, ஒரு மாதம் ஆயிரத்தி எழுநூறுவான்னா அதை கணக்கு பண்ணிக்கிடுவோம்.
ம்
கணக்கு பண்ணி சேர்க்க ஆரம்பிச்சிடுவோம்.
ம் சரி சரி சரி.
ஏதோ நூறு ஐம்பது இப்படி சேர்த்துருவோம். ஒரு மாதத்துக்குள்ளே ஆயிரத்தி எழுநூறுவா சேர்த்துருவோம்.
பசங்கள்லாம்
பசங்க வேலைக்கு பயங்கர சின்ன பசங்க வேலைக்கு
வேலைக்கு போயிடும்.
சின்ன பசங்க.
போகாது.
உங்களுக்கு
எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டையும் கட்டி விட்டு.
ரெண்டையும் கட்டி கொடுத்துட்டீங்க வெளியூரில் உள்ளூர்லையா?
ஆ, ரெண்டுமே வெளியூரில் கட்டி.
சரி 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 சரி. ஓ
வீட்டுக்காரரு இறந்து போயிட்டாரு. நான் ஒண்டியும் தான் சம்பாதிக்கிறேன். நான் ஒண்டியும் தான் எல்லாமே பண்ணிக்கிறேன்.
அப்படியா?
ஆ, எல்லாமே கஷ்டம் நஷ்டம்லாம் என்னோட.
சரி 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 சரி.
ஆ, கட்டி விட்றேன்.
ஆனால் பிள்ளைங்களை வந்து கட்டி கொடுத்துட்டீங்க. இப்போ நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்களா?
நான் ஒண்டியும் தான் இருக்கிறேன்.
சரி சரி சரி.
ம்.
Okay okay.
உங்கள் காக்கா கொள்ளையை பார்க்குறேன். ஒரு ஐநூறுரூவா மாதம் கொடுக்கும். தேங்காய் எடுக்கு தேங்காய் விட்டு ஐநூறுரூவா கொடுப்பாரு காக்கா.
சரி
அவர் கொள்ளையை பார்த்துக்கிடுவேன். நெத்த பொறுக்கி போடுவேன். மற்ற சுத்த எல்லாம் கொள்ளையை பார்த்துக்கிடுவேன். ஆ, இப்போ தேங்காய் வெட்டணும் ஆறு மணிக்கெல்லாம் கொள்ளையில் வந்து நிற்கிறேன்.
சரி சரி சரி. ம்
என் கொல்லை மறிக்க பார்த்துக்கிடுவேன்.
சரி சரி சரி. உங்களுக்கு எந்த ஊர்? இந்த ஊர் தானா?
நான் வந்து பிறந்தது முருகாடு, அதிராம்பட்டினம் பக்கம்.
அதிராம்பட்டினம் பக்கம்.
இங்கே கட்டி கொடுத்தது.
Okay okay. வெளியில எல்லாம் போய் வெளியூர்ல எல்லாம் போய் அள்ளி வேலை தாங்க?
வெளியூர்னா ஒரு வாடிக்கை வெட்டு இருக்கு, ஒரு நாலு நாலு வெட்டு இந்த மம்மாதொல்லைக்கு, அதுக்கு தான் போவோம். வேற எதுக்கெல்லாம் போக மாட்டோம்.
சரி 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 சரி.
உள்ளூருக்குள்ளேயே பார்த்துக்குவோம்.
சரி சரி.
எங்களுக்கு வேலை ஓயாது. நூறு நாள் வேலைக்கு ஓடுவோம், இங்கே ஓடுவோம்.
உழைச்சாதான் சோறு.
ஆனால் கஷ்டப்படுவோம். கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றோம். இன்னைக்கு இந்த இன்னைக்கு தேங்காய் இருந்ததுனால அன்னைக்கு காக்கா முந்நூறுரூவா கொடுப்பாரு.
சரி சரி.
இப்படிதான் கஷ்டப்பட்டு சாப்பிட்றோம்.
சரி, ஓகே ஓகேம்மா.
நம்ம அடுத்தவளை ஏற்கல, அடுத்த வீட்டு காசெல்லாம் ஆசைப்பட மாட்டோம். நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் கட்டுறோம், நேர்மையாக இருக்கிறோம். நேர்மையாக இருந்து இந்த எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு வெளிநாட்டில் போய். இப்போ யா நான் மூணு நாலு லட்சம் ரூபா கடன் வச்சுட்டு போயிட்டாரு. அந்த கடனை நான் தான் அடைக்கிறேன்.
கடனை அடைக்கிறேன், குழுவும் அடைக்கிறீங்களா?
குழுவும் அடைக்கிறேன், கடனும் அடைக்கிறேன். அவ்வளோ கஷ்டம்.
சரி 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 சரி.
வெளியில சொல்ல முடியாம கஷ்டப்படுறேன்.
இப்போ இந்த சைடில் உள்ளதெல்லாம் தான் அள்ளிட்டீங்களா? இங்கே உள்ள அழுத்தி இப்போ இப்போ அங்கிட்டால உள்ளது எல்லாத்தையும் அள்ளி அங்கிட்டு கும்பியில இங்கே உள்ள கேட்டு கிட்ட போட்டுருவிய. அப்போ இது
இது டிராக்டர் வந்து ஏற்றிக்கிறோம்.
ஓ, டிராக்டர் வருமா அப்படி?
ஆ வந்துடும்.
சரி, நீங்கள் குமிச்சு குமிச்சு வைப்பிய செட்டு செட்டா.
ஆ குமிச்சு அள்ளி வைப்போம், டிராக்டர் வந்து ஏற்றிக்கிறோம்.
ஆ, டிராக்டர் நீங்கள் ஏற்றுவீங்களா, அவங்க ஏற்றிக்கிறாங்களா?
ஆ அவங்க ஏற்றிக்குவாங்க.
அவங்க ஏற்றிக்கிறாங்க. ஓகே ஓகே, சரிம்மா.
நாங்கள் அள்ளி போடுறதோட சரி.
எண்ணெய் எண்ணெய் ஏற்றுவாங்க. இப்போ எண்ணெய் ஏற்றும் போது யாராச்சும் பக்கத்தில் இருப்பாங்களா இல்லை?
காக்கா கொள்ளக்காரவங்க இருப்பாங்க.
ஆ சரி சரி சரி.
அது திறந்துக்குதான் தம்பி, இதாண்டா கதன்ட்டு. வா முகசாலி, இதான் கதன்ட்டு,
ரொம்ப டேஞ்சரானது இல்லை?
இதான் கதன்ட்டு. எப்படி கட்டிக்குது பத்தியா? யதார்த்தமா விழுந்துச்சுன்னு வையி, அம்புட்டு வரும் காலி.
ஒரு மாதம் ஆச்சுன்னா இவ்வளோ முடியாது.
ம்
ஒரு மாதம் ஆச்சுன்னா இவ்வளோ முடியாது.
இந்த பெருசில் இது மாதிரி பானை மாதிரி வரும்.
இந்த கோலையை போட்டதுக்கு முன்னாடி களைய ஆரம்பிச்சுக்கலாம்.
ஆ, கல் கலைஞ்சிருச்சா?
களைஞ்சிச்சு, களைஞ்சிட்டு போயிடலாம், கலங்கிட்டு.
முன்னாடி அண்ணன்ட்ட பேசியிருந்தோம், ரங்கராசன் அண்ணன்ட்ட எல்லாம் சொல்லியிருந்தாப்புல. கூலி கேட்கல. கூலி எவ்வளோ வாங்குறிய ஒரு நாளைக்கு?
நாங்கள் நாளைக்கு ஆயிரரூவா வாங்குவோம்.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வாங்குறிய.
ஆயிரரூவா வாங்குவோம். ம்.
சரி, முன்னாடி கஜா புயலுக்கு முன்னாடிலாம் வந்து தேங்காய் கணக்கு தான்.
ஆமாம்
அப்போ எண்பது பைசா எழுபது பைசா வாங்கிட்டு இருந்திய.
ஆமாம்.
இப்போ கஜா புயலுக்கு அப்புறம் மரமே இல்லை, ஒழுங்கா இல்லை.
இல்லை. ஆமாம்.
அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அதனால நாங்கள் சம்பளம் பஸ் வெட்டுறோம்.
சம்பளமாக பேசுறீங்க. ஒரு நாள் சம்பளம் இத்தனை காய் இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி.
ஆமாம், அதனால சம்பளம். ஆ இன்னும் ஆமாம், சம்பளம் மாட்டி ஒரு நாளைக்கு ஆயிரரூவா.
சரி சரி, சம்பளம் மாட்டிடுறிய. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா. சரிண்ணா.
ஒரு தேங்காய்க்கு ஆயிரம் தேங்காய்க்கு இவ்வளோ தருவாங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கவனம் ஏற்றுவோம், ஒரு நாளைக்கு கம்மியாக ஏற்றுவோம்.
தரமாக இருக்குது, சூப்பரான இளநீ. அப்படி தோப்புலேருந்து அப்படியே பறித்து அப்படியே அண்ணன்ட்ட கொடுத்து வெட்டி கேட்போம். வேறு வெட்டிட்டாப்புல நமக்கு. மேம் மெட்ராஸில் ஒரு இளநீ எண்பது ரூபாண்ணே.
அங்கே
நான் ஒரு நாள் ஒரு ஒரு கடையில் போய் இளநியை குடிச்சுப்புட்டு ஏமாந்துட்டேன்.
ஆ
எண்பது ரூபா வழுக்கையும் இல்லை ஒழுங்கா.
தண்ணி தான் இருக்கும்.
ம் ரெண்டு இளநீ குடித்தேன்,
ஆ
எண்பது எண்பது நூற்றி அறுபது வேண்டாம்.
அது சரி.
ம் ரெண்டு தான் குடித்தேன்,
ஆ
ஒன்று எண்பது ரூபாண்ணே. அப்படியும்
வாப்பா வாப்பா பேர் என்ன?
ஜப்பார்.
அவர் பையன் தானே நீங்கள்?
ஆமாம்.
அது சரி.
ம் அவர் பையன் தான்.
நான் இதுக்கு இது வரைக்கும் வந்து பார்த்ததே இல்லை எங்கள் பிள்ளைக்கு.
இது வரைக்கும் நான் வந்ததே கிடையாது.
அதானே பார்த்தேன்.
ரொம்ப நாளாச்சு வந்து ஊர் பக்கமாக வந்து.
அப்படியா?
ம் நல்லா இருக்கு, அநியாயமாக இருக்கு.
சரி சரி சரி. ஆ
மனசே கேட்காது. ஒருத்தர் எண்ணெய் குடிச்சதுக்கப்புறம் போகிறதே இல்லைன்றல. எதை தான் நம்ம தோப்புல குடிச்சிக்கலாம்,
ஆ
அங்கெல்லாம் போவானா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்.
கம்பு கட்டங்கம்பெல்லாம் கிடக்காது எங்கள் வீட்டில். அங்கிட்டு இருக்கிறலாம் அப்படியே.
ஏது கம்பங்க கட்டலை பஞ்சு இருக்கிறது ஒரே ஒரு கம்பு.
ஆ
கெட்ட கம்பு நான் வாங்கியா போட்டுருக்காங்க. நல்ல கம்பு தான் கட்ட வேண்டியது.
ம் என்ன
அடிக்கிட்டு அடிக்கிட்டு தான் வந்து
கம்பு இருந்துச்சு, அதை கட்டு வந்தேன். அப்புறம்
அண்ணா, எப்படி நெத்தி எது இளநீன்னு எப்படி கண்டுபிடிக்கிறியா?
எத்து எது என்ன எப்படின்னு கேட்டால் மேம் மேங்குருவி பார்த்தா பார்த்து தெரியும், தெரிஞ்சு போவோம்.
பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
அது அது வருமா வராதா அப்படின்னு தெரியும்.
ம்
மூணாவது பந்தை பார்த்தா.
ம் நல்லா இருக்குண்ணா.
குத்தியாச்சா?
வண்டியில் ஏற்றி போயிட்டா.
அவன் பெரிய ஆள், அவன் வண்டி வர வண்டிக்காரன் தூக்கி கொள்ள தூக்கி போட்டு போய் போவாங்க.
காம்பு ரொம்ப கொஞ்சம் நேரம்.
எவ்வளோ பெரிய அளக்கு.